தமிழ்நாட்டில் கடந்த பத்து ஆண்டுகளில் ஏற்பட்டுள்ள இயற்கை பேரிடர்களுக்கு மாநில அரசு கோரும் நிவாரணத் தொகையில் சுமார் நான்கு சதவீதத்தை மட்டுமே மத்திய அரசு இதுவரை ஒதுக்கியுள்ளது. அது குறித்த ஒரு சிறப்பு தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
இயற்கை பேரிடரின் தாக்கம் மிக கடுமையாக இருக்கும்போது இந்த எஸ்டிஆர்எஃப் நிதி போதவில்லை என்றால் அந்த இயற்கை பேரிடரை கடும் இயற்கை பேரிடராக அறிவித்து தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து என்டிஆர்எஃப் கூடுதல் நிதி ஒதுக்கப்படும். சென்னையில் ஏற்பட்ட பெருவெள்ளத்தையும் தற்போது தென் மாவட்டங்களில் ஏற்பட்டிருந்த வரலாறு காணாத வெள்ளத்தையும் இவ்வாறு கடும் பேரிடராக அறிவித்து என்டிஆர்எஃப் இருந்து கூடுதல் நிதி ஒதுக்கிட வேண்டும் என்றுதான் நாங்கள் பல முறை கோரிக்கை வைத்துள்ளோம். இதைத்தான் நானும் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் நேரில் சந்தித்த போதும் வலியுறுத்தி குறிப்பிட்டிருக்கிறேன், மனுவாகவும் கொடுத்திருக்கிறேன். ஆனால் இன்று வரை இந்த ரெண்டு பேரிடர்களும் கடும் பேரிடர்களாக அறிவிக்கப்படவில்லை. என்டிஆர்எஃப் இருந்து இதுவரை நமக்கு கூடுதல் நிதி எதுவும் ஒதுக்கீடு செய்யப்படவில்லை.
வரலாறு காணாத கனமழையால் பாதிக்கப்பட்ட நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் ஆய்வு செய்த பிறகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மத்திய அரசு மீது வைத்த குற்றச்சாட்டுகள் தான் இவை. சென்னை தொடங்கிய கன்னியாகுமரி வரை கடந்த எட்டு ஆண்டுகளில் ஏராளமான இயற்கை பேரிடர்கள் தமிழ்நாட்டை பதம் பார்த்துள்ளன. ஒவ்வொரு இயற்கை பேரிடரும் ஏராளமான உயிரிழப்புகளையும் பொருளாதார இழப்புகளையும் ஏற்படுத்தி இருந்தாலும் மத்திய அரசு அவற்றை கண்டு கொள்ளவில்லை என்றே சொல்லலாம். ஏனெனில் சென்னையில் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பெருவெள்ளத்தில் தொடங்கி கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நிவர் புயல் பாதிப்பு வரை தமிழ்நாடு அரசு கேட்ட நிவாரண நிதியில் மத்திய அரசு கொடுத்திருப்பது வெறும் நான்கு புள்ளி மூன்று சதவீதம் மட்டும்தான். சென்னையில் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஏற்பட்ட பெருவெள்ளத்தின் போது ஏராளமான வீடுகள் தண்ணீரில் மூழ்கி லட்சக்கணக்கான மக்கள் தங்களுடைய பொருட்களை இழந்ததோடு சுமார் இருநூறு பேர் தங்கள் இன்னுயிரையும் இழந்தனர். அப்போது வெள்ள நிவாரணம் மற்றும் மறுசீரமைப்பு பணிகளுக்காக இருபத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டு கோடி ரூபாய் வழங்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுத்தது மாநில அரசு. ஆனால் வெள்ள பாதிப்புகளை பார்வையிட்ட மத்திய குழு அறிக்கை கொடுத்த பிறகும் தமிழ்நாட்டிற்கு மத்திய அரசு கொடுத்ததோ வெறும் ஆயிரத்து எழுநூற்று முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் மட்டுமே. அடுத்த ஆண்டிலேயே தமிழ்நாடு முழுவதுமாக கடும் வறட்சி ஏற்பட்ட நிலையில் தமிழ்நாடு அரசு முப்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூற்று அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய் கேட்ட நிலையில் வெறும் நான்கு புள்ளி நான்கு சதவீதம் அளவுக்கே, அதாவது ஆயிரத்தி எழுநூற்று நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கீடு செய்தது மத்திய அரசு. அந்த ஆண்டில் மாநிலத்தின் இரண்டாவது பேரிடராக சென்னையை தாக்கி பலத்த பொருளாதார இழப்பையும் உயிரிழப்புகளையும் ஏற்படுத்தியது வர்தா புயல். அப்போது தமிழ்நாடு அரசு இருபத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று எழுபத்தி மூன்று கோடி ரூபாயை கேட்ட நிலையில் மத்திய அரசு கொடுத்ததோ வெறும் இருநூற்று அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் மட்டுமே. அதாவது தமிழ்நாடு அரசு கேட்ட தொகையில் வெறும் ஒன்று புள்ளி ஒன்று எட்டு சதவீதம் மட்டும்தான். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடும் சேதத்தை ஏற்படுத்தியது ஒக்கி புயல்.
இதற்கு நிவாரண நிதியாக தமிழக அரசு ஒன்பதாயிரத்து முன்னூற்று இரண்டு கோடி ரூபாய் கேட்ட நிலையில் வெறும் நூற்று முப்பத்தி மூன்று கோடியை மட்டுமே வழங்கியது மத்திய அரசு. அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் டெல்டா மாவட்டங்களில் ருத்ர தாண்டவம் ஆடியது கஜா புயல். குறுகிய கால பயிர்கள் தொடங்கி நீண்ட கால பயிர்கள் வரை அழித்தொழித்த கஜா புயல் நிவாரணமாக பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்து பத்து கோடி ரூபாயை மத்திய அரசிடம் கேட்டது தமிழ்நாடு அரசு. ஆனால் அப்போது மத்திய அரசு கொடுத்தது வெறும் ஆயிரத்து நூற்று நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் மட்டுமே. அதாவது தமிழ்நாடு அரசு கேட்ட தொகையில் வெறும் ஏழு புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் மட்டும்தான். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு புதுச்சேரிக்கும் மரக்காணத்திற்கும் இடையே தாக்கிய நிவர் புயலும் பலத்த சேதத்தை ஏற்படுத்த தவறவில்லை. அதற்கு நிவாரண நிதியாக மூன்றாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாயை மட்டுமே கேட்டிருந்தது தமிழ்நாடு அரசு. ஆனால் அப்போதும் வெறும் ஒன்று புள்ளி ஆறு சதவீதம் அளவுக்கே, அதாவது வெறும் அறுபத்தி மூன்று கோடி ரூபாயை மட்டுமே கொடுத்திருந்தது மத்திய அரசு. இவ்வாறு கடந்த எட்டு ஆண்டுகளில் தமிழ்நாடு அரசு பேரிடர் நிவாரண நிதியாக ஒரு லட்சத்து பதினாறாயிரம் கோடி ரூபாய் கேட்டிருந்தாலும் மத்திய அரசு கொடுத்துள்ளதோ வெறும் ஐந்தாயிரத்து தொன்னூற்று நான்கு கோடி ரூபாய்தான். இந்நிலையில்தான் சென்னை மற்றும் தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்பிற்கு நிவாரணம் மற்றும் மறுசீரமைப்பு பணிகளுக்கு தமிழ்நாடு அரசு கேட்ட தொகையை கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இந்த முறையாவது மத்திய அரசு கொடுக்குமா என்பதுதான் அனைவரின் எதிர்பார்ப்பு. news eighteen tamil nadu தொலைக்காட்சிக்காக பெரிய பத்மநாபன்.